ஆன்மீகமும் வேண்டியதில்லை, அறமும் வேண்டியதில்லை. ஏன்னா அவன் செய்யற தொழிலே அறம், செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லி அதுவே அறம். இப்போ நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, கல்லு வித்து களப்பணம் சம்பாதிக்கிறத விட, களப்பணம்னா என்ன, பெரிய கலையம் நிறைய பணத்தை சம்பாதிக்கிறத விட கற்பூரம் வித்து கால் பணம் சம்பாதிச்சா போதும்னு. இன்னைக்கு நம்ம நிலைமை அந்த மாதிரி இருக்கா? என்னைக்கு கற்பூரத்தை வித்து என்னைக்கு என்ற மகனுக்கு ஆடிக்கார் வாங்கி கொடுக்கறது, என்னைக்கு பிள்ளைக்கு 100 பவுன் நகை ஓடுறது. அதனால என்ன தொழில் செஞ்சாலும் பரவாயில்ல, பணம் மட்டும் வந்தா போதும் அப்படின்னு நினைச்சதுனாலதான் இன்னைக்கு வீதி வீதிக்கெல்லாம் டாஸ்மாக் இருக்கு.
ஆ ஆ
அதுக்கு பார் வாங்குறதுக்கு அண்ணனுக்கெல்லாம் தெரியும், அதுக்கு பார் வாங்குறது கோடி ஆனாலும் பரவாயில்லன்னு கொடுத்து அந்த கோடியை திருப்பி எடுக்கிறதுன்னு சொல்லி இப்படி உலகம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
ஆ ஆ காலையில்
ஆன்மீக நாட்டம் மக்களிடம் குறைஞ்சு போயிருச்சு. இப்படி அதாவது நம்ம நினைக்கிறோம், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க, உலகம் தோன்றின நாள் முதல் கோயில்கள் எல்லாம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் சொற்பொழிவெல்லாம் பண்றாங்க, நிறைய நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இருக்காங்க. முதல்ல விட இப்ப அதிகமா இருக்கு, எல்லார் கையிலயும் போன் இருக்கு. ஆன்மீகம்னு போட்டா எல்லாரும் பேசுறதையும் நம்ம யூடியூப்ல கேட்கிறோம். எல்லாருமே சாதாரணமா யூடியூப்ல கேக்குறீங்க பாருங்க. இப்ப எடுத்துட்டு இருக்காங்க இந்த படத்தை, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நான் பேசுறது கேக்குறாங்க.
ஒரு பிள்ளை இறங்கி வந்தாண்டியா கள்ளக்குறிச்சியில் கீர்த்தி தான் நல்லா கிடந்தாங்க.
அப்ப இப்படி கேட்டு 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 இந்த அறநெறி ஆன்மீகத்தை கேட்டு கேட்டு என்ன இருக்கணும்? எல்லாரும் சாமியா இருக்கணும்ல? ஆயிருக்கிறோமா?
ஆ காலையிலேயே 8:30 மணிக்கு மேலே
ஆயிருக்கிறோமா? இல்லையே. முதல்ல இருந்த பெரியவங்களை விட அதிகமான திருட்டும் பெரட்டும் பொய்யும் தானே இந்த உலகத்துல அதிகமாயிருக்கு.
12வது படித்த பிள்ளை ஆஸ்பத்திரி
ஏன் அப்படி ஆயிருக்கு?
எப்படி அப்படி பண்ணானுங்கன்னு தெரியல. அதான் திறக்கல போகுது.
ஒரு கண்டக்டர்
அதான் போய் எதுக்கு திறக்கல?
கேட்டாரா டிரைவரை பார்த்து, ஏண்டா 3 தடவையா விசில் அடிக்கிறேன்ல, நிறுத்த மாட்டியா நீ பஸ் அப்படின்னு. டிரைவர் சொன்னாரா, டே 6 தடவையா பிரேக் போட்டேன், அந்த பஸ் நின்னு தொலைய மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி.
போகல.
பிரேக் இல்லாத பஸ்ஸை போல நம்ம வாழ்க்கை ஓடிட்டு இருக்குங்க. எங்க முட்டி மோதி நிக்கும்னு தெரியாம விதி. எத்தனை தடவை பிரேக் போட்டாலும் நம்ம வாழ்க்கை நிக்கவே மாட்டேங்குது. ஒருத்தன் கார் வாங்கிட்டானா நம்மளும் கார் வாங்கிடணும். அவனெல்லாம் கார் வாங்கிட்டானே நானும் கார் வாங்கிடணும், அவன் வாங்கினா வாங்கிட்டு போறான், நமக்கு என்ன, நம்ம இப்படியே வாழ்வோம் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம அடுத்தவன் எதை செய்தாலும் நம்மளும் போகணும் நம்மளும் போகணும் நம்மளும் போகணும்னு போய் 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 பிரேக் இல்லாத பஸ்ஸை போல நம்ம வாழ்க்கை போயிட்டே இருக்கு. எத்தனை ஆன்மீக மரவழி இப்ப எல்லாரும் கேட்பாங்க, எல்லாரும் அந்த அம்மா பேசுனது நல்லா இருந்துச்சுப்பா, யார் பெத்த பிள்ளைன்னு தெரியல, கோயம்புத்தூர்ல இருந்து வந்துச்சு, நல்லா தான் பேசிச்சு அப்படின்னு ஒரு 2 நாளைக்கு இந்த மனசுல நான் சொன்னதெல்லாம் ஓடும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பண பிரச்சனையோ மன பிரச்சனையோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் காணாம ஓடி போயிடும். எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு அவனை அவன் பொழப்ப பார்க்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி ஓடிட்டே இருப்போம். ஒரு ஐசியூ போனோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஏதாவது உடம்பு முடியாம போயிடுச்சு, ஐசியூ போறோம், மூச்சே விட முடியலன்னா ஆக்சிஜன் சிலிண்டர் வைப்பாங்க.
இங்கே தான் இருக்குதா? சரி.
இப்ப டாக்டர் பார்த்து நீங்க